ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் வந்து உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லணும்னு உங்கள்கிட்ட அவசியம் இல்லை. எது பண்ணாலும் உங்கள்கிட்ட சொல்லிட்டு பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. ஏன் அதெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிறீங்க? எல்லா விஷயத்தையும் எல்லாத்துக்கிட்டேயும் வந்து சொல்லணும் அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து ரொம்ப இதாக இருக்கிறீங்க. அதுதான் நான் வந்து உங்கள்கிட்ட சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து சரியோ தவறோ என்னால் வந்து முடிஞ்ச அளவுக்கு எதுக்கு எடுத்தாலும் வந்து ஒரு சரியான ஒரு விஷயத்த நம்ம கொண்டுட்டு போகிறதுக்கான இதை வந்து நீங்கள் தான் வந்து அமைச்சு கொடுக்கணுமே தவிர வேறு யாரும் எங்களுக்கு அமைச்சு கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் எந்த இதுலேயுமே நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து கரெக்டான வேலை ஒரு விஷயத்த நீங்கள் கொண்டுட்டு போனீங்க அப்படின்னா அதில் இருக்கிற நியாயங்கள் உங்களுக்கு புரியும். அப்படி இல்லைங்கிறப்போ நம்மளால் எதையுமே வந்து அவங்கக்கிட்ட வந்து சொல்ல முடியாத மாதிரி தான் இருக்கும் அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எதையுமே நம்மளால் வந்து சொல்ல முடியாத மாதிரி தான் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்மளால் பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். எங்களுக்குன்னு ஒரு இது வர்றப்போ ஒரு விஷயம் வர்றப்போ அதில் எல்லாம் நம்மளுக்கு என்னென்ன விஷயங்கள் என்னென்ன மாதிரி இருக்குதோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு சரியான ஒரு இதில் வந்து இது பண்ணணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் என்றைக்குமே வந்து இந்த நிலமையில இருந்தீங்கன்னா உங்களுக்கு அதோட கஷ்டங்கிறது புரியும். அந்த கஷ்டத்தை வந்து நம்ம அடுத்தடுத்த கட்டத்தில் நோக்கி போகிறப்ப அதில் இருக்கிற விஷயங்கள்லாம் நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக தோணுதோ தோணலையோ அதெல்லாம் நம்மளுக்கு புரியாத மாதிரி இருக்காது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து எல்லாமே வந்து புரிஞ்சுக்கிட்டு நடக்கிற மாதிரி தான் இருக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எப்போதுமே நமக்கு வந்து இருக்கிற விஷயத்தில் இருக்கிற மாதிரி நம்ம வந்து இருந்துட்டோன்னா பரவாயில்ல, நம்மளால் அதெல்லாம் வந்து நம்ம கடந்து வாழ்க்கையில் வந்து கொண்டுட்டு போகிறப்ப தான் வந்து என்னால் வந்து யாரையும் வந்து நம்ம சமாதானப்படுத்துறதுக்கோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்களில் கொண்டுட்டு போகிறதுக்கோ என்னால் வந்து இது பண்ணுற மாதிரியான ஒரு சில விஷயங்கள் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். இப்பப்போ நம்ம வந்து ஒரு சில விஷயங்களை கரெக்டாக வந்து இருக்கிறதுக்கான காரணம் நம்ம தான் வந்து சொல்லணுமே தவிர அதுக்கு மேலே நம்மளால் வந்து யாருக்கிட்டேயும் எந்த இதுலேயும் வந்து நம்மளால் சொல்கிறதுக்கான இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்க. யோசித்து என்ன பண்ண போகிறோம்? யோசிக்கிறதுனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து போயிட்டாலே பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு வேலை இருக்குது அப்படின்னா அந்த வேலையில் வந்து நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியாக இருக்குது இல்லை அப்படிங்கிறத தாண்டி அதுக்காக நம்ம யாருக்கும் எந்த விஷயத்துலையும் நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறதுக்கான இதை வந்து நம்மளால் இல்லைங்கிறதுல தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. இதெல்லாம் வந்து இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு என்ன வேணுமோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணி இது பண்ணிக்கிட்டீங்கனாலே போதும். அதுக்கு மேலே உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் நான் வந்து சப்போர்ட்டிவாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் எதுவும் வந்து இதுக்கப்புறம் வந்து எதுலேயும் வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்காமல் இருந்தீங்கனாலே போதும், போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் எதையும் நினைக்காதீங்க, நினச்சிக்கிட்டு எதுவும் கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, போக போக உங்களுக்கு எல்லாமே வந்து நம்மளால் வந்து அந்தந்த விஷயத்தில் வந்து கரெக்டான ஒரு பாதையில் நம்ம போயிட்டோன்னா பரவாயில்ல, அதில் இல்லாதங்கிறப்ப தான் நம்மளுக்கு பல பல பிரச்சனைகள் நம்மளுக்கு வாழ்க்கையில் வந்து ஒன்று சேர்ந்து வர்றதுக்கான காரணங்கள் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளால் இப்போ இப்போ வந்து சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கான இதை வந்து எங்களுக்கான ஒரு இதை நீங்கள் தான் பார்த்துக்கணும் பண்ணணும், எனக்கு இதுக்கு மேலே வந்து எதுவும் வந்து சொல்கிறதுக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு உங்களால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து செஞ்சுக்கிட்டு நீங்கள் இருங்க, அதுதான் நல்லது.